வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஏப்ரல் 1 செவ்வாய்க்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. உயரழுத்தம் மேலும் விலகி இருக்கிறது வடக்கு நோக்கி. உயரழுத்தம் விலகினாலும் உயரழுத்த காற்று தமிழ்நாட்டில் ஏறிக்கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் கிழக்கு காற்று கலந்து ஏறிக்கொண்டிருக்கிறது. அதாவது புதிய காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதிக்கு நெருக்கமாக சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து இடைப்பட்ட தாய்லாந்து வளைகுடா பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. கிழக்கு காற்று நுழைய தொடங்கி இருக்கிறது. மெலிந்த காற்று சுழற்சி ஒன்றும் இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் கிழக்கு காற்றை உயரழுத்த காற்றுடன் இணைத்து அனுப்பி கொண்டிருக்கிறது. இதனால சற்று குளிர்ந்த சீதோஷ நிலை பகலிலே, அதாவது உயரழுத்தம் என்றால் மேக உற்பத்தியை தடுக்கும். குறைந்த அழுத்த காற்று நுழைகிற காரணத்தினாலே, கிழக்கு காற்று நுழைகிற காரணத்தினாலே மேக உற்பத்தி நடைபெறுகிறது. கருமேகம் சூழ்கிறது. மழைக்கு மட்டும் வாய்ப்பு நாளையிலிருந்து. இன்றைக்கு ஒரு நாள் கடுமையான கருமேகம் சூழும். புழுக்கம் நேற்றை விட இன்றைக்கு அதிகரிக்கும். வெயில் என்பது சுடு வெயிலாக இல்லாமல், அனல் வெயிலாக இல்லாமல் புழுக்க வெயிலாக மாறும், ஊமை வெயிலாக மாறும், மந்தமான வானிலையாக இருக்கும். இருந்த போதிலும் ஒரு சில இடங்கள்ல 100 டிகிரிக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 107 வரை போனது, 105, 104 ஆனது, 102 ஆனது, இன்றைக்கு 100 டிகிரிக்கு வந்துவிடும். நாளை 100 டிகிரிக்கு கீழே போய்விடும். 100 டிகிரி என்பது இன்றைக்கு பாளையங்கோட்டை இருக்கலாம், பாளையங்கோட்டை, மதுரை, திருச்சி இருக்கலாம். ஆனால் வடக்கே 100 டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும். நாளை தென் மாவட்டங்களில் கூட 100 டிகிரிக்கு கீழே போய்விடும். சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது நிலநடுக்கோட்டை தாண்டி வரக்கூடிய ஏப்ரல் 10ஆம் தேதி குமரி முனையை அடையும் வகையில் அமையும். ஏப்ரல் 10 குமரி முனையை தொட்டு, ஏப்ரல் 16ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களை தொட்டு, ஏப்ரல் 24ஆம் தேதி சூரியனின் குத்துக்கதிர் சென்னையை தொடும். ஆக ஏப்ரல் 10லிருந்து ஏப்ரல் 24 வரை உள்ள 14-15 நாட்கள் தமிழ்நாட்டிலே உச்சபட்ச கோடையாக இருக்க வேண்டிய நேரத்திலே அதிக வெப்பத்தின் காரணமாக காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை மாற்றி அமைக்கப் போகிறது. அதன் அடிப்படையில் நாளை ஏப்ரல் 2 கிழக்கு காற்று கூடுதலாக நுழைய உயரழுத்த காற்றும், அதாவது குளிர்காற்றும் வெப்ப நீராவி காற்றும் இணைந்து நீராவியை குளிர்வித்து நாளை இடிமழை பொழிவை ஏற்படுத்தப் போகிறது. நாளை மதியத்திற்கு பிறகு மாலையில் ஆங்காங்கே இடிமழை தொடங்கும். நாளை தொடக்கம்தான், குறைவான பரப்பில் நாளை இருக்கும். 2ஆம் தேதி நீண்டகால அறிக்கையில் அறிவித்தபடி 2ஆம் தேதி, 12ஆம் தேதி, 22ஆம் தேதி என்ற அடிப்படையில் 2ஆம் தேதி வந்தடைந்தது காற்று சுழற்சி. வளிமண்டலத்தில் அதாவது இருகாற்று இணைவை ஏற்படுத்தி இடிமழை பொழிவை 2ஆம் தேதி மாலையில ஏற்படுத்தும். நள்ளிரவு 2ஆம் தேதி புதன்கிழமை நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலே கடலோர பகுதிகளில் மழைப்பொழிவை தொடக்கும். 2ஆம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு 3ஆம் தேதி அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒதுக்கி ஒதுக்கி இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். 3ஆம் தேதி காலை கடலோர மாவட்டங்களுக்கு உள்ளேயும் கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கும், மதியத்தில் கடலோர மாவட்டங்களை தாண்டி உள் மாவட்டங்களுக்கும், மாலை மேற்கு மாவட்டங்களுக்கும், மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் கேரளாவிற்கும், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் கர்நாடகாவிற்கும், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் ஆந்திராவிற்கும் வரக்கூடிய 3ஆம் தேதி மதிய மாலை இரவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக 3ஆம் தேதி அதிகாலை கடலோரம் தொடங்கும் மழை 3ஆம் தேதி மதிய மாலை இரவிலே உள்ளே மேற்கே பொழியும். 4ஆம் தேதியும் மழை உண்டு. அது மதியத்தில் அதிகாலை காலை மதியம் வரைக்கும் ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களையும் உள் மாவட்டங்களையும் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுத்து மாலை கடலோரத்திற்கு மழை கொடுக்காமல் உள்ளே போய் மாலை இரவு மழைப்பொழிவை உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எந்த மழையாக இருந்தாலும் அத்தனை மாவட்டங்களுக்கும் வாய்ப்புண்டு. எங்கள் மாவட்டத்திற்கு உண்டா என்கின்ற சந்தேகத்தை கேட்கவும் முடியாமல் கேட்காமலும் இருந்து விடாதீர். கேட்க அவசியம் இருக்காது. அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை உண்டு.
ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் ஒதுக்கினாலும் அடுத்தடுத்த நாட்களில் ஒதுக்கிய இடங்களுக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் வானிலை அமையும். ஆகவே 2ஆம் தேதி தொடக்கம் ஒரு சில இடங்களில், 3ஆம் தேதி பரவலாக இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இடியுடன் கூடிய கனமழையாக. 4ஆம் தேதியும் தொடரும், ஒதுக்கி ஒதுக்கி 4ஆம் தேதி வரை ஒதுக்கினாலும் 5ஆம் தேதி கொடுக்கும், 6 கொடுக்கும், 7ஆம் தேதி சற்று இடைவெளி கொடுக்கும். அப்பொழுது குறைந்த அழுத்த பகுதி தென்சீன கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய குறைந்த அழுத்த பகுதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி வாக்கில் அந்தமான் கடற்பகுதிக்கு வந்து 5ஆம் தேதி மத்திய வங்கக்கடலுக்கு வந்து 6ஆம் தேதி சற்று மேற்கு நோக்கி வந்து 7ஆம் தேதி கரையை தொடாமல் காற்று செல்லும். 8ஆம் தேதி கரையை தொட்டு காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். நீராவி காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலிருந்து எடுப்பதன் காரணமாக நீராவி சுமந்து வரும் காற்று தமிழ்நாட்டிலே நுழைவதற்கு நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வரும் என்பதனால மழைப்பொழிவு கண்டிப்பாக மிக கன மழைப்பொழிவாக அமையும். 8, 9, 10, 11ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் இலங்கையை ஒட்டிய பாக் ஜலசந்தி பகுதி, மன்னார் வளைகுடா பகுதி மற்றும் மத்திய தமிழ்நாட்டின் பகுதிகளுக்கு அருகே வந்து வளிமண்டல சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர்ந்த அரபிக்கடல் நோக்கி நகரும் என்பதனால 8, 9, 10, 11ஆம் தேதி கனமழை இருக்கிறது. வடகிழக்கு பருவமழை போல வடகிழக்கிலிருந்து மேகம் வர வடகிழக்கு பருவமழை போலவே விட்டு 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 மழைப்பொழிவை வரக்கூடிய 8, 9, 10, 11ஆம் தேதி கொடுக்கும். ஆக இதிலிருந்து புரிந்திருக்கலாம், மழை தொடக்கம் 2ஆம் தேதி, 3ஆம் தேதி பரவலாகும், 6ஆம் தேதி வரை ஒதுக்கி ஒதுக்கி இடிமழை, 7ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும், 8ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை விட்டு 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 தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மட்டுமல்லாமல் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திராவிற்கும் தெலுங்கானாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் புதுச்சேரி காரைக்காலுக்கும் கேரளாவிற்குள்ள மாகேக்கும் ஆந்திர பிரதேச கரையோரமிற்குள்ள ஏனாமிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக கண்டிப்பாக ஏப்ரலிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது, நல்ல மழை தர இருக்கிறது. அடுத்தது ஏப்ரல் 12 மழை, சித்திரை 1ஆம் தேதியும் மழைதான். ஆகவே நல்ல மழைப்பிடிப்பு மே 15 வரை அடுத்தடுத்த நிகழ்வுகள் கொடுக்க இருக்கிறது. இந்நிகழ்வுகளுக்கிடையே இடைவெளி கொடுக்கும் நாட்களிலே வெயில் அதிகமாக இருக்கும். நிகழ்வு நெருங்கும் பொழுது வெப்பம் சற்று குறையும். நிகழ்வு தொட்டதும் மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு விலகும் பொழுது படிப்படியாக மழை அதிகரிக்கும், சரி வெப்பம் அதிகரிக்கும். தொலைவில் சென்றதும் வெப்பம் கூடி மீண்டும் மழைப்பொழிவை அடுத்த நிகழ்வு ஏற்படுத்தும். இப்படித்தான் மழை வெயில் மாறி மாறி அமையும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் வெயிலுக்கு முன்னெச்சரிக்கை எடுத்தோம். இனிமேல் மழைக்கு முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய நிலை ஏற்படும். 8ஆம் தேதிக்கு பிறகு கொடுக்கக்கூடிய மழை அன்றைய தினத்தில் அதாவது வெயிலுக்காக நாம் முன்னெச்சரிக்கை எடுத்திருந்த நிலையில 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி மழைக்கு நாம் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.